வெளிநாடு செல்லும் ஆசையில பல லட்சங்களை தொலைத்த தம்பதியினர். என்ன நடந்தது, யார் ஏமாற்றினார்கள், அதிலிருந்து எப்படி அவர்கள் மீண்டார்கள், அதனால் அவர்கள் இழந்தது என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேரளாவை சேர்ந்த தம்பதியினர், அவர்கள் பேரை குறிப்பிட விரும்பல, எந்த இடம் அப்படின்றதையும் அவர்கள் விரும்பவில்லை என்றதால அவர்களுடைய பேர் இங்க மென்ஷன் செய்யப்படவில்லை. ஒரு தம்பதியினர் அவருடைய மனைவி செவிலியராக வெளிநாடுகள்ல வேலை செய்தால் நல்ல வருமானம் கிடைக்கும், இதை வைத்து அவர்களுடைய குழந்தைகளை காப்பாற்றி விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் கிட்டத்தட்ட அவர்களுடைய வாழ்க்கையில் பாதி காலம் முழுவதும் கடுமையாக உழைத்து பதினஞ்சாயிரம் பவுண்டுகளை சேகரித்திருக்கிறார்கள். அதாவது இந்திய ரூபாயில் பதினாறு லட்சம் வரலுமே சேகரிச்சு வச்சிருக்காங்க. சோ இதை வைத்து பிரிட்டன் போக முயற்சி பண்ணி விசா வாங்குறதுல அதுக்கான ஈடுபாடுகள்ல இருந்திருக்காங்க. ஆனா அந்த விசா எடுக்கிறதுல நிறைய மோசடிகளை சந்திச்சிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு பிரிட்டன் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இறுதியில அவர் ஒரு நிறுவனத்துக்கிட்ட போய் விசாக்காக கேட்டிருக்காரு. அதுக்காக தொகைகளையும் முழுவதாக கொடுத்திருக்காரு. ஆனா அந்த நிறுவனமும் நாங்க விசா வாங்கி கொடுத்துருவோம், உங்களால கண்டிப்பா பிரிட்டனுக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை வார்த்தைகள் எல்லாமே கூறியிருக்காங்க. இவங்க முக்கியமா இந்த வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு முடிவு எடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவர்களுக்கு ஒரு மாற்றுத்திறன் கொண்ட ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். அங்க போனா அவங்களுடைய வாழ்க்கைகள் எல்லாமே நல்லதா இருக்கும், நல்ல சேலரி கிடைக்கும், அதனால அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சரி பண்ணிடலாம், இந்த மாதிரியான நிறைய நம்பிக்கைகள்ல இந்த விசா அப்ளைக்காக போயிருக்காங்க. அந்த கம்பெனியும் வந்து விசா அப்ளை பண்றதுக்காக நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பாயிண்ட மென்ஷன் பண்ணியும், அதாவது மாற்றுத்திறன் குழந்தைய சீக்கிரமா சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட மென்ஷன் பண்ணியும் அந்த தம்பதிக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. இதனால அவங்களுடைய சேமிப்பு கிட்டத்தட்ட அவங்க வாழ்நாள்ல பாதி காலம் சேமித்த தொகையை அதுக்கு வந்து பயன்படுத்தி இருக்காங்க. ஆனா அவங்க பிரிட்டனுக்கு போன போது அங்க வேலை கிடைக்கல அப்படின்றது அவங்களுக்கு ஒரு ஷாக்கான விஷயமாவும் இருந்திருக்கு. அவங்க எந்த இடத்துல வேலைக்கு கேட்டுட்டு இருந்தாங்களோ, எந்த இடத்தை தொடர்பு கொண்டு இருந்தாங்களோ அந்த இடத்திற்கு மீண்டும் தொலைபேசியில தொடர்பு கொள்ளும் போது அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க இவங்களுடைய சுச்சுவேஷன் எல்லாம் சொல்லி ரொம்ப கெஞ்சினதுக்கு அப்புறமா ஓகேன்னு சொல்லி ஒரு மூணு நாள் மட்டும்தான் அவருடைய மனைவிக்கு வேலை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த வேலை வந்து நிலைக்கவில்லை. அது மட்டும் இல்லாம அவங்களால அங்க தொடர்ந்து சஸ்டைன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரியான நிறைய வேதனைக்குரிய விஷயங்களையுமே ஷேர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு சில மாதங்களுக்கு அப்புறமா அவங்க இந்தியாவும் திரும்பி அவங்களுடைய சொந்த ஊரான கேரளாவுக்கும் போயிருக்காங்க. அவங்களுடைய சொந்த மாநிலமான கேரளாவுக்கும் திரும்பி இருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறமா இந்த சேர்த்து வச்ச மொத்த அமௌண்ட்டும் இந்த விசா, அங்க போகிற செலவு, அதுக்கு இதுக்குன்னு மொத்த ஒரு கிட்டத்தட்ட பதினாறு லட்சமும் வந்து செலவானது அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு பெரிய இடியாகவும் இருந்திருக்கிறது. அப்பொழுதுதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த நிறுவனம் ஏமாற்றி விட்டது, நமக்கு இந்த மாதிரியான ஒரு கடுமையான சுச்சுவேஷனை கொண்டு கொடுத்திருக்காங்க, ஒரு அனுபவம் வந்து ரொம்ப மோசமான அனுபவம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமௌண்ட் சேகரிச்சு வச்சதெல்லாம் செலவு பண்ணதுனால கிட்டத்தட்ட பத்து வருஷம் பின்னோக்கி நாங்க போயிட்டோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்க காசு இல்லாம எப்படி கஷ்டப்பட்டோமோ அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம் அப்படின்னு ரொம்ப வேதனையாகவும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேரளாவிலிருந்து இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கோ பிரிட்டனுக்கோ வேலை தேடி சென்ற நூற்றுக்கணக்கான பேர் வந்து அங்க இருக்கிறதாகவும், ஆள் சேர்ப்பு முகவர்கள், பராமரிப்பு இல்லங்கள் அல்லது இடைத்தரகர்களால ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா அங்க அடைஞ்சு அங்க ஒரு சின்ன சின்ன வேலைகளோ இல்ல ரொம்ப ஒரு கஷ்டமான பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும், அவங்களுக்கு நீதியோ இல்ல கொடுத்த பணமோ எதுவும் கிடைக்காது, இந்த கிடைக்குன்ற நம்பிக்கையை இழந்துட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அங்கு உள்ள மற்ற வேலை தேடி சென்றவர்கள் எல்லாமே அங்கு கிடைக்கக்கூடிய பால், ரொட்டி இது மூலமா உயிர் வாழ்ந்துட்டு வர்றதாகவும் அவங்களுடைய நிலைமை மிக மிக மோசமாக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த இதை பத்தி நிறைய நியூஸ்லயும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கு. நிறைய பேருக்கு இதை பத்தின ஒரு விழிப்புணர்வும் வர்றது கிடையாது. நீங்க வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில இருக்கீங்க, வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும், இல்ல உங்களுடைய பினான்சியல் சுச்சுவேஷனை நல்லா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி ஸ்கேம்ல இருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக்கோங்க. எந்தெந்த இடத்துல கரெக்டா வந்து மெயின்டைன் பண்றாங்க, அபிஷியலா எந்தெந்த நிறுவனங்கள் இருக்கு, இதுல நம்ம ஏமாற்றப்பட்டாலும் அதுக்காக நம்ம என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா, இல்ல வேற என்னென்ன நம்ம பண்ணலாம் அப்படின்ற சட்ட ரீதியான தகவல்களையும் இனிமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க.